அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைய வள்ளல் பெருமானுடைய 203வது அவதார பெருவிழாவிலே வருவிக்க உற்ற நாளிலே இன்று நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தினுடைய வடலூர் தலைமை சங்கத்தினுடைய தலைவராக, விழுப்புரம் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய CR Soundararajan ஐயா நம்மோடு இணைந்திருக்கிறார். வள்ளல் பெருமானுடைய பெருமைகளையும் சன்மார்க்கத்தின் பெருமைகளையும் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலே அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரும்பணிகளை பற்றி இப்போது நம்முடைய உரையாற்றுகிறார்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து CR Soundararajan. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மாவட்ட தலைவராக, விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவராக நம்முடைய மாநில தலைவர் அருள் நாகலிங்க ஐயா அவர்களுடைய தலைமையின் கீழ் நான் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வள்ளல் பெருமானுடைய இந்த 203வது தினத்தில் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து ஒரு 50 மகளிர்களை இங்கே அவருடைய வள்ளல் பெருமானுடைய தர்மசாலையும் சத்திய ஞான சபையையும் அவர் வருவிக்க மருதூர் இல்லத்திற்கும் தீஞ்சை நீரோடை பகுதிக்கும் அவர் தண்ணியில விளக்கேற்றிய கருங்குழி பகுதிக்கும் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்துக்கும் அனைத்தையும் அவர்கள் வணங்குவதற்காக இங்கே 50 மகளிர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இவர்கள் வந்து ஒரு 48 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய சென்னை அருள்ஜோதி அண்ணா ஆலயம் அம்மா தனலட்சுமி அம்மா அவர்கள் கரத்தால திருக்கரத்தால மாலை அணிவிக்கப்பட்டு 48 நாள் இவங்க விரதம் இருக்கிறாங்க. சுத்த சைவமாக இருக்கிறாங்க. சுத்த சைவமாக ஏற்கனவே இது அவங்க வந்து மாமிசம் சாப்பிட்டு இருந்தவங்க கூட இப்ப அந்த மாலை போட்டு சுத்த சைவமாக மாறி இங்கே இந்த 48 நாள் முடிந்தது. இன்றைய நாள்ல இங்க வந்து அவருடைய வருவிக்க விட்ட நாளில் வடலூருக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தீர்மானம் செய்து அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். நம்முடைய தேவதானம்பேட்டை ஐயா ஞானகுருவா இருக்காரு, அன்பே சிவம் ஐயா, அவரும் அவங்க கூட இணைந்து இங்கே இந்த 50 மகளிர்களையும் அழைத்து வந்திருக்கிறோம். இது நம்ம பெருமையாக நினைக்கிறோம். வள்ளல் பெருமானுடைய அவருடைய கொள்கை, அவர் வந்து கணவன் இறந்தால் தாலி அறுக்கக்கூடாது, பூ போட்டு எடுக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு முக்கிய கருத்து மகளிருக்கு சிறந்த ஒரு சிறந்த ஒரு நல்ல கருத்தை நம்முடைய மகளிர்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. நாங்க இனிமேல் சைவமாக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு அவங்க எல்லாருமே மாறி மாலை போட்டு இங்கே வந்து இன்று வந்து அனைவரும் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாங்க விழுப்புரம் மாவட்டத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் அகவல், ஒவ்வொரு வீடு தோறும் தினமும் ஒரு வீடு, இன்று இரவு ஒரு வீடுனா நாளை ஒரு வீடு, இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடாக அகவல் வாசித்துக் கொண்டிருக்கிறாங்க. அகவல் வழிபாட்டு குழுவை அது வந்து நம்முடைய மாநில தலைவர் மருத்துவர் அருள் நாகலிங்க ஐயா அவர்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அகவல் பெண்களை கொண்டு ஒரு அகவல் வழிபாட்டு மன்றத்தை துவக்கி வைத்து அதன் முதல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் அந்த மகளிர்களை கொண்டு இந்த மகளிர் தலைவி இங்கே வந்திருக்காங்க, மல்லிகா குமார் அவர்கள். இவங்க தலைமையில தான் அந்த ஒவ்வொரு வீடும் அந்த அகவல் வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இது மட்டும் இல்ல, நாங்க அந்த கிராமத்துல ஒவ்வொரு வீட்லயும் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு ஒவ்வொரு வீட்டிலையும் மகாமந்திரத்தை வீட்டு வாசப்படியில எழுதி வச்சிருக்கோம். இது வந்து வள்ளல் பெருமானுடைய அவர் மகாமந்திரம் வெளியில வரும்போதே எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் அதை பார்க்கும்போது அவங்களும் மனசுல அதை பதிய வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வீடா எழுதி இருக்கிறோம். இன்னும் பல்வேறு அவருக்கு தெரிவித்த வள்ளல் பெருமான் குறிப்பிட்டுள்ள அது கருத்துக்களை நாங்கள் சில நாடகமாகவும் அதை தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நாடகத்தை ஒவ்வொரு கிராமமா நாங்க அதை நடத்த போறோம். அந்த மது சாப்பிடக்கூடாது, மதுவினால் எவ்வளவு கெடுதி இருக்கு, மாமிசம் சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை அதனால் அது நமக்கு உயிருக்கு கெடுதல் என்பதை உணர்த்தி ஒவ்வொரு இடத்தையும் அவருடைய கருத்துக்களை அவர்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் வள்ளல் பெருமான் என்ன சொன்னாரோ அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் அதை பரப்பிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேவதானம்பேட்டை, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் தேவதானம்பேட்டையில் வள்ளலார் ஆன்மீக ஞான மையம் என்ற அமைப்பை உருவாக்கி 3 வேளையும் ஜீவகாருண்ய பணி நடந்து கொண்டிருக்கிறது. அங்க காலையில அருட்கஞ்சி, மதியத்துல கலவை உணவு, இரவுல சாம்பார் ரசம் மோருன்னு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குழம்பு வைத்து இரவுல வந்து ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும், ஏழை மக்கள்ன்றது இல்ல, பசியோடு இருப்பவருக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது ஒவ்வொரு கிராமத்திலையும் சுத்து வட்டாரத்துல ஒரு 38 கிராமத்துல புதிய தர்மசாலையை துவக்கியிருக்கோம். அது மாநில தலைவர் அருள் நாகலிங்கம் ஐயா அவரே நேரா வந்து அது அவரு தலைமையில தான் அந்த 38 ஊர்லயும் அந்த கிராம தர்மசாலையை துவக்கி வைத்திருக்கோம். அதுவும் நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துல கடந்த ஓராண்டுக்குள்ளேயே இந்த இது நிகழ்வு நடந்திருக்கிறது. இன்னும் சிறப்பாக அங்கே பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு நிறைய இருக்குது. அதுக்கு இறைவன் அதற்கான எல்லா பக்குவத்தையும் இவனுக்கு வழங்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நான் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.